உனக்கு சம்பளம் போட்டாச்சு, போய் அக்கௌண்ட்ல எடுத்துக்கோ.
முதலாளியம்மா முதலாளியம்மா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, கொஞ்சம் சம்பளத்தை ஏற்றி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் பரவாயில்லை.
உன் வாழ்க்கையில நடந்த விபத்துக்கெல்லாம் கம்பெனி பொறுப்பாகாதுப்பா. போ போ.
ஏய், நான் ஏன் இந்த கலர் சட்டை போட்டிருக்கேன்னு தெரியுமா உனக்கு?
தெரியாது.
தெரியுமா உனக்கு?
தெரியாது.
தெரியுமா உனக்கு?
தெரியாது.
ஏய், தெரியுமா உனக்கு?
யோ லூசு பிக்காளி பைத்தியம், தெரியாதுன்னு சொல்றேன்ல. தெரியாது தெரியாது தெரியாது. சரி சொல்லி தொலை.
வெறும் உடம்போட இருக்கக்கூடாதுன்னு இந்த கலர் சட்டை போட்டிருக்கேன். நின்னுட்டு இருக்கியாடா, ஏதாவது ஒரு குத்து சாங் ஒன்று பாடேன்டா.
கொத்தமல்லி கொண்டையில பூவாயின.
இல்ல என்ன ஏன்டா குத்துற?
இதான் குத்து சாங்குங்கிறது. கொத்தமல்லி கொண்டையில.
போதும் உன் குத்து செத்த பொத்து.
மாமா, உங்களுக்கு மசால் வடை வேணுமா இல்ல வடகறி வேணுமா?
சொல்லுமா. ஆமா, மசால் வடையிலையும் வடகரிலையும் என்ன வித்தியாசம்?
மொத நாள் கொடுத்தா மசால் வடை, அதுவே மறுநாள் கொடுத்தா வடகறி. வேணுமா?
எனக்கு ஒரு கறியும் வேணாம், ஒரு நரியும் வேணாம்.
ஹலோ,
ஏண்டி உன் புருஷனுக்கு உடம்பு முடியல, படுத்த படுக்கையா இருக்கான்னு சொன்னியே, இப்ப எப்படி இருக்காரு?
எங்கடி காலையில டிஃபனும் நைட்டுக்கு டிஃபனு மட்டும் எந்திரிச்சு சமைச்சு கொடுக்குறாரு.
அப்ப மதியத்துக்கு
மதியத்துக்கு மட்டும் ஆர்டர் போட்டு கொடுத்துருவாரு.
வயடி பொழப்பத்தவள. ரொம்ப தலைவலிக்குது, ஒரு மசாலா டீ குடிச்சா தலைவலி பறந்து போயிடும். ஏமா, ஏ அம்மா, தலைவலி புடுக்கு புடுக்குன்னு புடுங்குது, ஒரு மசாலா டீ போட்டு கொண்டாவன்.
சொல்லுங்க. மசாலா டீ தானே?
ஆமா,
2 செகண்ட்ல வெயிட் பண்ணுங்க, வந்துடுறேன்.
என் பொண்டாட்டி மசாலா டீ போடுறதுல எக்ஸ்போர்ட்டு. எப்படி இப்ப போட்டு எடுத்துட்டு வருவா பாருங்க.
மாமா ஒரு டவுட்டு, டீ போட்டுட்டேன், ஆனா என்ன மசாலா போடணும்னு தெரியல.
ஆ ஆ ஆ
சிக்கன் மசாலாவா மட்டன் மசாலாவா மீன் மசாலாவா? இங்க வா.
அம்மா சொல்லு.
சாமி தலையில இருந்த கிரீடத்தை நீ தான் திருடினியா?
நான் தான்மா திருடுனேன்.
எதுக்கு திருடின?
சாமிக்கு முட்டை போடுறேன்னு வேண்டுனம்மா, அதான் கிரீடத்தை எடுத்துட்டா முட்டை இருக்கும்ல, அதனாலம்மா. உங்களுக்கு எது முட்டை போடணுமாமா? சொல்லுமா.
ஆமா, எலெக்ஷன் வருது, நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க? உங்க மனைவி யாருக்கு ஓட்டு போட போறாங்க?
நான் யாருக்கு ஓட்டு போடுறேனோ அதாம்மா என் மனைவி ஓட்டு போடுவா.
அப்படியா?
ஆ,
அப்ப நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க?
அதை என் மனைவிட்ட தாம்மா கேட்கணும்.
அப்ப சுய சிந்தனையும் கிடையாது, சுய ஓட்டும் கிடையாது.
எந்த ஆம்பளைக்கு சுய சிந்தனை இருக்கு? இருந்தா தான் நாங்கள் எங்கேயோ போயிடுவோமே.
ஏமாமா, இந்த கோயில் இருக்குல்ல,
ஆ ஆமாம்,
அதை கட்டினது யாருன்னு தெரியுமா? அதோட ஹிஸ்டரி என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
எது அந்த கோயில்?
ஆமா,
தெரியலப்பா.
தெரியாது.
ஆ ஏய், தெரியாதுன்னு தானே சொல்லிட்டு இருக்கேன்.
இது கூடவா தெரியாது? அது என்ன கோயில்?
அது விஷ்ணு கோயில்.
அப்ப விஷ்ணு தான் கட்டினாரு. இது கூட தெரியல.
எனக்கு நேரமே சரியில்லைன்னு நினைக்கிறேம்மா. எந்த காரியம் எடுத்தாலும் ஒரே தடையாவே இருக்கு.
போய் ஜாதகம் பார்த்துட்டு வரலாம்லங்க.
ஜாதகத்து மேல எனக்கு நம்பிக்கை இல்லைம்மா.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? என் ஜாதகப்படி நான் புருஷனுக்கு ரொம்ப அடக்க ஒடக்கமா இருப்பேனா.
இப்ப தெரியுதா நான் ஏன் ஜாதகத்தை நம்ப மாட்டேங்கிறேன்னு? அடக்க உடக்கமா இங்க அடி வாங்குற எனக்கு தானே தெரியும்.
ஏமாமா, எனக்கு ஒரு டவுட்டு.
ஆ, உனக்கு டவுட்டு வந்தாவே டவுட்டு தான் சொல்லு.
இந்த புளிய மரத்துல புளியங்காய் இருக்கா?
ஆ, புளிய மரத்தில் புளியங்காய் தான் இருக்கும், வேற என்ன இருக்கும்?
வேப்ப மரத்துல வேப்பங்காய் இருக்கா?
வேப்ப மரத்தில் வேப்பங்காய் இருக்குது,
மாமரத்துல மாங்காய் இருக்கா?
மாமரத்தில் மாங்காய் இருக்குது, இலையும் இருக்கும்.
கொய்யா மரத்துல கொய்யாக்காய் இருக்கா?
கொய்யா மரத்தில் கொய்யாக்காய் இருக்குது.
ஆனா பனை மரத்துல மட்டும் ஏன் நொங்கு இருக்கு? பனம் காய்க்கவே காய்க்காதா?